அமெரிக்காவில் சென்னையை சேர்ந்த ஓவிய கலைஞர் ஒருவர் ஓவிய கண்காட்சியினை நடத்தி அனைவரையும் கவர்ந்துள்ளார். அவரின் கலை படைப்புகள் இதோ உங்கள் பார்வைக்கு.
நீங்கள் பார்க்கும் இந்த தத்ரூப காட்சிகள் புகைப்படங்கள் அல்ல. கைகளால் வரையப்பட்ட ஓவியம் என்றால் நம்ப முடிகிறதா உங்களால்? அதிலும் இந்த ஓவிய கண்காட்சி நடப்பது தமிழ்நாட்டில் அல்ல, அமெரிக்காவில். இந்த ஓவிய கண்காட்சி அமெரிக்காவின் வடக்கு கரோலினா மாகாணத்தில் உள்ள சார்லெட் நகரில் நடைபெற்றது. முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் அமைந்துள்ள இந்த ஓவிய கண்காட்சிக்கும் தமிழ்நாட்டிற்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. இந்த கண்காட்சியை நடத்தியது தமிழ்நாட்டை, அதுவும் நம்ம சென்னையைச் சேர்ந்தவர்தான். சென்னை ராயபுரத்தைச் சேர்ந்த ஜெரார்ட் இக்னேஷியஸ் லயோலா கல்லூரியில் படித்தார். சிறு வயது முதலே ஓவியத்தின் மீது ஆர்வம் கொண்ட இவர் கல்லூரி படிப்பை முடித்து சிறந்த ஓவியக் கலைஞராக வெளியே வந்த இவர் தனக்கு தெரிந்த கலையை அடுத்த தலைமுறையினருக்கு கற்பித்து அவர்களையும் சிறந்த ஓவியக் கலைஞர்களாக உருவாக்கி வருகிறார். நமது நாட்டின் ஓவியக் கலையை கடல் கடந்து அமெரிக்காவிலும் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் அமெரிக்கா சென்ற ஜெரார்ட் இக்னேஷியஸ் அமெரிக்காவில் உள்ள வடக்கு கரோலினா மாகாணத்தில் உள்ள சார்லெட் நகரில் கடந்த 4 ஆண்டுகளாக கிரியேட்டிவ் பேலட் என்ற பெயரில் ஓவிய பள்ளியை நடத்தி வருகிறார்.
எனக்கு என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோ பாரம்பரிய கலைஞர் இருக்குது. வரைகிறதும் சரி, நடனமும் சரி. இந்த வரைகிறது வந்து I want to bring it and teach here in US. அந்த நோக்கத்தோடு தான் நாங்கள் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி கிரியேட்டிவ் பேலட்ன்ற ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போது 4 வருஷத்தில் ஒரு 150 குழந்தைங்க நம்ம கூட படிக்கிறாங்க. இந்தியன்ஸாக இருக்கட்டும், அமெரிக்கன்ஸாக இருக்கட்டும், எல்லா நாட்டிலேருந்தும் வந்து நம்மக்கிட்ட கற்றுக்குறாங்க. முக்கியமாக வந்து நம்மளோட பாரம்பரிய கலையை வந்து கற்றுக்கிறதுல அவங்களுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு ஈக்குவலாக வந்து அவ்வளோ ஆர்வம் இருக்குது. They are be so amazed about நம்மளோட கல்ச்சர், நம்மளோட பாரம்பரியத்தை பற்றி அவ்வளோ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. எனக்கு அதை சொல்லிக் கொடுக்கறதுல வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இவரின் இந்த பள்ளியில் அமெரிக்காவைச் சேர்ந்த மாணவ மாணவியர் மட்டுமின்றி சார்லெட் நகரில் வசித்து வரும் தமிழ் மக்களின் குழந்தைகளும் ஓவியம் பயின்று வருகின்றனர். அந்த ஓவிய பள்ளியில் கலை ஆர்வமிக்க பெரியவர்களும் கலை பயின்று வருகின்றனர். நீங்கள் பார்த்து ரசிக்கும் இந்த ஓவியங்கள் அனைத்தும் இந்த கிரியேட்டிவ் பேலட் பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவியரின் கைவண்ணங்கள்தான். மாணவ மாணவியரின் கலை படைப்புகளை வெளி உலகத்திற்கு எடுத்து சொல்லும் வகையில் ஜெரார்ட் இக்னேஷியஸ் ஒரு ஓவிய கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்தார். இதில்தான் எத்தனை கலைப்படைப்புகள் புகைப்படமா ஓவியமா என்று தெரியாத அளவிற்கு தத்ரூபமாக காட்சியளிக்கும் விருமாண்டி கமல்ஹாசன். 3D எஃபெக்டில் வரையப்பட்ட ஓவியங்கள், pencil sketch, water colours, pastels, எண்ணெய் ஓவியங்கள் என 125க்கும் மேற்பட்ட ஓவியங்களில் இயற்கை காட்சிகள் கண்களுக்கு விருந்தாக இருந்ததும் புருவங்களை உயர்த்தும் அளவிற்கு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. இதில் கூடுதல் சிறப்பாக தஞ்சாவூர் ஓவியங்களும் இடம்பெற்றிருந்தது. அதிலும் தமிழ்நாட்டின் பாரம்பரிய கலையான பரதநாட்டியம் மாமல்லபுரம் கடற்கரை கோயில் தத்ரூபமாக காட்சியளிப்பதுடன் தமிழர்களின் பெருமையை கடல் கடந்து நிலைநாட்டியது என்று சொன்னால் அது மிகையாகாது.
இந்த கலை படைப்புகளை சார்லட் நகரில் உள்ள தமிழர்கள் மட்டுமின்றி அமெரிக்காவைச் சேர்ந்த பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவரும் கண்டுகளித்தனர். இந்த அற்புத கலை படைப்புகளை நம் பிள்ளைகளுக்கும் கற்றுத்தர வேண்டும் என்று பெற்றோர் விருப்பம் தெரிவித்தனர்.
This is the first time I came to this exhibition. It's very interesting and it's very nice to see this kind of art. It's very nice, kind of, this is the first time I'm seeing the art and the Tanjore paintings. It's very nice to have this kind of exhibitions for all the kids. I'm very interested to join my kids.
இந்த ஓவிய கண்காட்சியை 250க்கும் மேற்பட்டோர் வருகை தந்து பார்வையிட்டனர். அனைவரும் கலைப்படைப்புகளையும் சிறுவர்களின் கற்பனை திறனையும் தமிழர்களின் பாரம்பரிய கலையின் தாக்கத்தையும் கண்டு ரசித்ததுடன் இது அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. ஓவிய பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் சான்றிதழ்களும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன.
நம்ம குழந்தைங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு 300க்கும் மேற்பட்ட ஆர்ட் பீசஸை வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். எல்லாரும் இங்கே வந்து பார்த்து ரசித்து, முக்கியமாக அமெரிக்கன்ஸ் வந்து பார்த்து இவ்வளோ அழகான கலைகள் நம்ம ஊரில் இருக்குன்றதே வந்து அவங்களுக்கு பெரிய அதிசயமாக இருந்துச்சு. அந்த கலையை வந்து இங்கே வந்து எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுனால வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நமது பாரம்பரிய கலைகளை அமெரிக்க தேசத்திலும் விரிவடைய செய்ய வேண்டும் என்ற ஜெரார்டின் கனவை தனது வாழ்க்கையாகவே மாற்றிக்கொண்டு அதற்காகவே உழைத்து அதில் வெற்றியும் கண்டுள்ளார் என்றால் அது மிகையில்லை. மாலை முரசு செய்திகளுக்காக அமெரிக்க செய்தியாளர் முனைவர் முத்துக்குமார் முருகேசன்.